கிடையாது. நாங்களாம் ஓட்டு போடுறோம். எங்களுக்கு ஹவுசிங் போர்டு மட்டும் ஒரு வாடகை வீடே இருக்கக்கூடாது. 14,000 ரூபாய் நான் கரண்ட்டு பில்லு கட்டுறேன். 9,500 ரூபாய் பெருமை. ஒரகடம் சென்னக்குப்பத்தில் 50 சென்ட் இடம் நான் கவர்மெண்ட்டு கொடுத்துக்கிறேன். கொடுத்து ஒரு ஹவுசிங் போர்டு கேட்குறேன், கொடுக்க மாட்டுறாங்க. எவ்வளோ கஷ்டப்படுறேன். என் பிள்ளைக்கு காலேஜ் படிக்க காசு ஃபீஸ் கட்டாமல் இருக்கிறேன். அவ்வளோ கஷ்டப்படுறேன் தெரியுமா? இதெல்லாம் கொடுக்கறது வேஸ்ட்டுப்பா. இதே மோடி கொடுக்கட்டும். மோடி எல்லாரும் அக்கௌண்ட்லேயும் அனுப்ப சொல்லு. இவங்க கொடுக்க வேணாம். இந்த கட்ட பஞ்சாயத்தே வேணாம். மோடியே எல்லாரும் அக்கௌண்ட்டும் தராருல, மற்றெல்லாம் தராருல, மோடியே கொடுக்க சொல்லுங்க. இவங்க கொடுக்கவே வேணாம். ஹவுசிங் போர்டு கொடுக்க சொல்லுங்க. 14,000 ரூபாய் கரண்ட் பில்லு கட்டுறேன் நான். எனக்கு 3 பிள்ளைங்க வச்சுன்னு இருக்கேன்.
இப்போ 6000 ரூபா தரேன்னு சொல்லிருக்காங்க.
எதுக்கு தராரு? இப்போ 6,000 ரூபாய் எங்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜு வேலை செய்யலை, வாஷிங் மிஷின் வேலை செய்யலை, கரண்ட்டு வேலை செய்யலை. நான் ஒரு வாடகை வீட்டில் இருக்கேன். எதுக்கு இந்த 6,000 ரூபாய்? என்ன பண்ண முடியும் நீங்கள் சொல்லி பார்க்கலாம். ஃப்ரிட்ஜு எதுவுமே கொடுக்குறான்னா 4,000 ரூபாய் கேட்குறாரு. வாஷிங் மிஷின் 3,000 கொடுமான்றாரு. நான் எவ்வளோ கொடுத்து ரிப்பேர் பண்ணுவேன் சொல்லுங்கள்? ஒரு நியாயமாக பேசுங்க. நான் கொடுத்துருக்கேன் கவர்மெண்ட்டுக்கு 50 சென்ட் இடம் கொடுத்துருக்கேன். கொடுக்காம நான் பிச்சை கேட்கல, கொடுத்துட்டு பிச்சை கேட்குறேன். எனக்கு ஒரு ஹவுசிங் போர்டு கொடுத்தா என்னப்பா? 3 லட்ச ரூபாய் ஹவுசிங் போர்டு கேட்குறேன். நான் கேட்டேன், எனக்கு ஒரு ஹவுசிங் போர்டு கொடுங்கன்னு சொல்லி கேட்டதுக்கு அந்த ஹவுசிங் போர்டில் சொல்கிறாங்க 3 லட்சம் கொடுமா நான் வாங்கி தரேன் அப்படின்றாங்க. நான் எந்த பணத்தை கொடுக்குது? என் சொத்தெல்லாம் கொடுத்துட்டு இப்போ நடுத்தரில் நிற்கிறேன். அதே சிஎம் செல்லுக்கு மனு கொடுத்தேன். அந்த லெட்ரு வந்து வெறும் பேப்பர், எந்த ஆஃபீஸ் போகணுன்னே சொல்லலை. வெறும் பேப்பர் கொடுத்தா நானும் பேக்கில் வச்சுன்னு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்து பார்த்தா எந்த ஆஃபீஸ் போகணுன்னு சொல்ல மாட்றாங்க. இதே சிஎம் செல்லில் போயிட்டு அந்த பேப்பர் எடுத்து நான் ரோட்டில் வச்சு தான் நிற்கணும். நான் யார்கிட்ட போய் கேட்பேன்? இங்கே போமா அங்கே போமான்னு சொன்னால் தானே எனக்கு தெரியும். நான் சொத்து கொடுத்துருக்கேன்பா, 50 லட்ச ரூபாய் சொத்து கொடுத்துருக்கேன் நான். எனக்கு ஒரு ஹவுசிங் போர்டு கட்ட கேட்டு தர மாட்றாங்க. நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன். இதெல்லாம் எதுக்கு? 6,000 ரூபாய் எதுக்கு? அதே மோடி அனுப்பிட்டேன், எல்லார் அக்கௌண்ட்டும் மோடிக்கு தெரியும். அவருக்கு என்ன கொடுக்குறாரோ கொடுக்கட்டுமே. இல்லை காவாயில் கூட ஒரு குடிசை போட்டு கொடுக்க சொல்லுங்க, நான் இருக்கிறேன். அந்த நிலைமையில நான் இருந்து பேசுகிறேன். எனக்கு அவ்வளோ வயிற்றுச்சல். என் சொத்தையும் பிடிங்கினாங்க. எனக்கு ஒரு ஹவுசிங் போர்டு கொடுக்கக்கூடாதா? இது நியாயமா நியாயம் இல்லையா நீங்களே சொல்லுங்க பார்க்கலாம். என் பிள்ளைக்கு காலேஜ் ஃபீஸ் கட்ட முடியல. நான் ஒரு வாடகை வீட்டில் இருந்து என் பிள்ளை படிக்க வைக்க முடியல. அது செஞ்சால் கூட பரவாயில்ல. அதையும் கேட்டேன். இதே சிஎம் கிட்ட கேட்டிருக்கேன், என் பிள்ளை படிக்க வைக்க முடியலங்க, வாடகை கட்ட முடியல, கரண்ட் பில்லு கட்ட முடியல, நான் கேட்டிருக்கேன். ஒரு தகவலும் கிடையாது. நான் என்ன பண்ணுவேன் சொல்லு? இது எடுத்துமே நான் என்ன எத்தனை நாளைக்கு வச்சுக்க முடியும்? நான் ஆயுஸ் காலம் ஃபுல்லாக வச்சு நான் படுத்துக்க முடியாது, ஒன்றும் கிடையாது. சொல்லுங்க பார்க்கலாம்.
இது கூட தராம இருக்காங்க.
ரொம்ப நன்றிப்பா. என்னப்பா தராங்கப்பா, நன்றி தான் சொல்கிறேன்.
இது கூட கொடுக்காம இருக்காங்க.
இவருக்கு ரொம்ப நன்றி. நான் ஒரு கட்சிக்காரி தான், பொதுவாகவே பேசுகிறேன். நான் யாராக இருந்தாலும் நான் பொதுவாக தான் பேசுவேன். அண்ணன் தம்பியாக இருந்தாலும் ஒரு உதவி பண்ணுங்கப்பா. எனக்கு ஒரு ஹவுசிங் போர்டு தான் கேட்குறேம்மா. நான் பங்களா கேட்கல, நான் ஏசி பங்களா கேட்கலப்பா, ஹவுசிங் போர்டு கேட்குறேன் நான். வேறு ஒன்றுமே கேட்கல. என்னால் வாடகை கட்ட முடியல. கரண்ட் பில்லு 13,000 ரூபாய் கட்டுறேன்ப்பா. எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அதனால என் பிள்ளைக்கு வாடகை ஃபீஸ் கட்ட முடியாமல் இருக்கேன் தெரியுமா. நான் ஒரு பொண்ணு படிக்க வைக்கிறேன், ஒரே பொண்ணை படிக்க வைக்கிறேன். கத்துதா கூப்பிடுவா, திட்டுவா. எவ்வளோ கஷ்டப்படுறேன் பாருங்க. இது அந்த சிஎம்க்கு போகுமா? அவருக்கு போன இது அவர்கிட்ட அனுப்புங்க. நான் சொன்னேன்னே அனுப்புங்க.
இது மேயர் பிரியா தொகுதி.
அவங்க சைட்ல இருந்து உங்களுக்கு ஏதாவது?
வேறு யார்கிட்ட தான் போய் சொல்கிறது? நான் அதுதான் சொன்னேன், இந்த 6000 ரூபாய் தரது கூட அந்த மோடிக்கு தெரியணும். இந்த கதையெல்லாம் இவ்வளோ கதை மோடிக்கு தெரியணும். நான் இந்த நிலைமையில எல்லாருக்கும் வீடு தரேன், எல்லாருக்கும் வீடு தரேன்றாரு மோடி. எங்கே தராரு? யார் யாருக்கோ போயிடுது, பங்களா பங்களாவாக போகுது யார் யாருக்கோ. நான் அதுதான் சொல்கிறேன், ஒரு காவாயில் குடிசை போட்டு கொடுத்தா கூட நான் இருப்பேன்பா, அந்த நிலைமையில இருக்கேன்.
இல்லை, சீமான் தான் சொல்கிறாரு, இந்த கவுசிங் போர்டெல்லாம் சொந்தமாக கொடுத்துருவோம் அப்படின்னு தான் சொல்கிறாரு.
யாருப்பா?
சீமான் இப்போ
அதுதான் சொல்லுவார். அவரை கொடுக்க சொல்லுங்க, அவர் கொடுப்பாருன்ற ஒரு நம்பிக்கை தான். அவர் கொடுப்பாரு, எனக்கு அது தெரியும், எனக்கு அவர் தெரியும். ஆனால் ஜனங்க போட மாட்டாங்களே, ஜனங்க இருக்காங்க பாருங்க, அதுங்க திருந்தாதுங்க. என்னதான் இருந்தாலும் ஜனங்க திருந்தவே மாட்டாங்க. யார்கிட்ட போய் சொல்கிறது சொல்லுங்க பார்க்கலாம். இந்த கதையை, என்னோட கதையை யார்கிட்ட போய் அப்பா அம்மா கூட இல்லை சொல்கிறதுக்கு. சொல்லுங்க, யார்கிட்ட சொல்றது? நான் முறையாக போகிறேன். எப்போ நான் கொடுத்துருக்கேன், என்னோட சொத்தை நான் கொடுத்துருக்கேன், எனக்கு பிச்சை கொடுப்பா. நான் கொடுத்து தான் கேட்குறேன், கொடுக்காம கேட்கல. கொடுக்காத எவ்வளோ பேருக்கு என்னொன்று செய்கிறீங்க. இப்போ சொந்த வீட்டுக்கு 1000 ரூபாய் தரீங்க, இப்போ நல்லா வாழற வசதிக்கிறவங்களுக்குலாம் 1000 ரூபாய் தரீங்க, உனக்கு இல்லைன்னு வருது. இது என்ன நியாயம் இது? ரொம்ப தேங்க்ஸ்ப்பா, ரொம்ப நன்றிப்பா.